மாரி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாரி போய் ஒரு செயின் எடுத்து பார்க்குறாங்க. சூர்யா போய் கேட்குறாங்க, என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன்னு. இந்த செயினை நம்ம வேண்டிக்கிட்டோமில்ல, நமக்கு குழந்தை பிறந்து அதுக்கு பேர் வச்சு தொட்டிலில் போடும்போது இந்த செயின் அதுக்கு போடுறோம்னு வேண்டிக்கிட்டோமில்ல, இப்போ தான் நம்ம குழந்தை எங்கே இருக்குன்னே தெரியலையேங்கிறாங்க. சித்தர் சொன்னார்ல, அந்த குழந்தையா நம்மளை தேடி வரும்னு, அது வரைக்கும் நம்பிக்கையோடு இருங்கிறாங்க. அந்த நம்பிக்கையில தான் நான் இன்னும் உயிரோடு இருக்கேன் ஹஸ்பண்ட் சாருங்கிறாங்க மாரி.
சூர்யா
உனக்கு அந்த மாரியம்மன் துணை இருப்பாங்க மாரி, நீ கவலைப்படாதேங்கிறாங்க. சரிங்க, இந்த செயினை நம்ம ஹாசினி அக்கா குழந்தைக்கு போட்டலாமாங்கிறாங்க. ஹாசினி குழந்தைக்கும் ஸ்ரீஜா குழந்தைக்கும் போட்டுருவோம், இன்னொரு செயின் போய் நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு சூர்யா அங்கிருந்து போறாங்க. தாராவும் சங்கரபாண்டியும் ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கை சரியாயிடுச்சு போல இருக்குதே, நீங்க வந்து வண்டி ஓட்டலாமா இல்லைங்கிறாங்க. ஏன் நீ எதுக்கு தண்டமா இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீங்கள் வண்டி ஓட்டினா ஆடாமல் அசையாமல் அதிராமல் போகுமல்ல, அதுக்கு தான் சொன்னேங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீ வாயிலேயே வடை சுடுவியே, ஒழுங்காக பார்த்து ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்கிறாங்க. ஆமாம்மா, இவங்களுக்கு தம்பியாக பிறந்ததுக்கு எனக்கு ஒரு கல்யாணம் காட்சி கூட நடக்காமல் போச்சுங்கிறாங்க சங்கரபாண்டி. இந்த பக்கமாக ஆட்டோவில் தாத்தா குழந்தைய எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமாக தாராவும் சங்கரபாண்டியும் போயிட்டு இருக்கும்போது வண்டி இழுக்குது. குழந்தை பக்கமாக வரும்போது வண்டி இழுத்ததும் ரிப்பேர் ஆயிடுது. அச்சோ, சிஸ்டர்கிட்ட வேற இது ரிப்பேர்னு சொன்னால் நம்மளை ரிப்பேர் பண்ணிருமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க சங்கரபாண்டி. சங்கரபாண்டி இறங்கி வந்து அச்சோ சுடுதே அப்படின்னு சொல்லிட்டு நீக்கு பார்க்குறாங்க. சிஸ்டர் எனக்கு ஒன்றும் தெரியாது சிஸ்டர், எனக்கு வண்டி தான் ஓட்ட தெரியும், ரிப்பேர் எல்லாம் பார்க்க தெரியாதுங்கிறாங்க. ஆமாம், இதை முதல்ல சர்வீஸ் எல்லாம் பண்ணி பார்த்துறாத, அதுக்கு முன்னாடி ரிப்பேர் எல்லாம் சரியா இருக்கா இல்லையான்னு பார்த்துறாத, நீ நல்லா மூக்க பிடிக்க தின்னு போட்டு மல்லாக்க படுத்து தூங்கு, அது மட்டும்தான் உனக்கு தெரியும்னு திட்டுறாங்க தாரா. சீக்கிரமா மெக்கானியை வர சொல்லி ரிப்பேர் பார்க்க சொல்லுங்கிறாங்க. தாரா இருங்க சிஸ்டர் பண்றேன் அப்படின்னு சொல்லி மெக்கானியை வர சொல்றாங்க சங்கரபாண்டி. சார் லொகேஷன் ஷேர் பண்ணுங்க, நான் அந்த இடத்துக்கு வந்துடுறேன்னு மெக்கானிக் சொல்றாங்க. சரிங்கிறாங்க சங்கரபாண்டி. மெக்கானியும் அதே இடத்துக்கு வந்து ரிப்பேர் பார்த்துட்டு இருக்காங்க. மேடம் வேணா காருக்குள்ள உட்கார சொல்லுங்க, நான் ரெடி பண்ணிடுறேன் சீக்கிரமாங்கிறாங்க. இல்ல இல்ல நான் வெளியிலேயே நிக்கிறேங்கிறாங்க தாரா. தாத்தா குழந்தைய பார்த்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஆமா டாக்டர் ஊசி போடும்போது நீ அழுகுவீன்னு நினைச்சேன், ஆனா நீ அழுகவே இல்லை, நீ தெய்வீக குழந்தை தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராங்க. தாராவுக்கு ஃபோன் வந்துடுது. ஃபோன் பேசிட்டே இருக்காங்க. அவங்களையும் மறந்து அந்த இடத்துல நின்று கையை உதறி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பக்கமா ஆட்டோவில் குழந்தை கையை வெளியில நீட்டிக்கிட்டு வருது. தாராவுக்கு பக்கமா வந்ததும் குழந்தையோட கை தாரா கையில பட்டுருது. பட்டதுமே தீ பக்குன்னு பத்திக்கிருச்சு. சங்கரபாண்டி கவனிச்சுட்டு அச்சோ சிஸ்டரோட கையை தீ பத்திருச்சே பத்திருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டை டவல் எடுத்து அப்படியே கையை போத்தி விட்டுறாங்க. தாரா நினைச்சு பாக்குறாங்க. அப்போ ஒரு தடவை இந்த மாரியோட குழந்தைய வேற ஒரு கையில இருக்கும்போது நம்ம அதை தொட்ட போது இப்படித்தானே பத்திக்கிருச்சு, அப்போ அந்த ஆட்டோவில் போறது மாரியோட குழந்தை தானா அப்படின்னு தாராவுக்கு சந்தேகம் வருது. சங்கரபாண்டி நம்ம தேடிக்கிட்டு இருக்கிற குழந்தை அந்த ஆட்டோவில் தான் போயிட்டு இருக்கு, சீக்கிரமா போய் ஃபாலோ பண்ணுங்கிறாங்க. பாண்டி நீ மட்டும் போய் ஃபாலோ பண்ணு, நான் ஹாஸ்பிட்டல் போறேன்னு சொல்லிட்டு தாரா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. சங்கரபாண்டி வந்துட்டு இருக்கும்போது ஆட்டோ ஒரு வழியா போயிடுச்சு. அச்சோ மின்னல் வேகத்துல இந்த ஆட்டோ போயிடுச்சு, எங்க போச்சுன்னே தெரியலையே. திரும்பி போய் சிஸ்டர் கிட்ட சொன்னா நம்ம உண்டு இல்லைன்னு பண்ணிருமே, இப்போ என்ன பண்றதுன்னு தேடிட்டு இருக்காங்க சங்கரபாண்டி. அங்கங்க தேடிட்டு இருக்காங்க. அந்த பக்கமா ஒரு ஆட்டோ வருது. கண்டுபிடிச்சிட்டேன், இது ஆட்டோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோவை குறுக்கட்டுறாங்க. நிறுத்த சொல்லி ஆட்டோ டிரைவரை கீழே இறங்க சொல்லி, ஆமா இந்த ஆட்டோவில் ஒரு குழந்தைய கூட்டிட்டு போனீங்களாங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க. எங்க இறக்கி விட்டீங்கன்னு கேட்கறாங்க. சீனிவாஸ் நகர்லிங்கிறாங்க. ஆமா நீங்க எதுக்கு கேட்குறீங்க, சந்தேகமா இருக்குதேன்னு ஆட்டோக்காரர் கேட்கறாங்க. ஏங்க என்னை பார்த்தா புள்ள பிடிக்கிற மாதிரியா தெரியுது, ஏழை குழந்தைங்களாம் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு உதவி பண்றதுக்கு தான் எங்க சிஸ்டர் கேட்டு வர சொன்னாங்கிறாங்க சங்கரபாண்டி. சமூக சேவை பண்ண போறாங்கிறாங்க. உங்க மூஞ்சியை பார்த்தா அப்படி தெரியலேன்னு சொல்றாங்க. சரி சரி நீங்க போங்க நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி சங்கரபாண்டி ஆட்டோ டிரைவர் அனுப்பி வைக்கிறாரு. அப்பாடா சீனிவாச நகர்ல மாரியோட குழந்தை தேவி அங்க இருக்கு, இதை மட்டும் போய் இந்த விஷயத்த சிஸ்டர் கிட்ட சொன்னா நம்ம பெரிய ஒரு அமௌண்டா கறந்துடலான்ட்டு போறாங்க. தாரா மறுபடியும் டாக்டர் அம்மாட்ட போய் காட்டுறாங்க. என்னங்க இப்பதானே சரியாச்சுன்னு போறீங்க, மறுபடியும் தீக்காயப்பட்டு வந்திருக்கீங்களாங்கிறாங்க. அது ஒண்ணு இல்ல, கார் டோரை ஓபன் பண்ணனா அதுல இருந்த இன்ஜினை சுற்றுச்சுங்கிறாங்க தாரா. உங்களுக்கு என்னன்னே தெரியல, தீப்பட்ட பொண்ணு காயத்திலேயே மறுபடியும் மறுபடியும் உங்க கையில தீப்பட்டுக்கிட்டே இருக்குங்கிறாங்க. டாக்டர் சீக்கிரமா பாருங்க எரியுதுங்கிறாங்க தாரா. உங்களுக்கு என்ன கெட்ட நேரமோ தெரியல, இப்பதான் உங்க பிரதர் வலது கையில சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க, மறுபடியும் நீங்க இடது கையில சாப்பிடும்படி ஆயிப்போச்சு பாருங்க. சிஸ்டர் போய் இந்த ஆயில்மெண்ட் எடுத்துட்டு வந்து இவங்க கையில போட்டு விடுங்கிறாங்க. சரிங்கிறாங்க. தாராவை தேடிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கே வந்துட்டாங்க சங்கரபாண்டி. ஆமா குழந்தைய பாத்தியான்னு கேக்குறாங்க. இல்ல குழந்தைய பார்க்க முடியல அப்படிங்கிறாங்க. அடைச்சி உங்ககிட்ட போய் ஒரு வேலையை கொடுத்தேன் பாரு, கையை எப்படி போனாலும் சரின்ட்டு நான் போய் அந்த குழந்தையவே திரும்பி பார்த்துட்டு வந்திருக்கலாங்கிறாங்க. சிஸ்டர் கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் குழந்தைய பார்க்கலன்னு தான் சொன்னேன், ஆனா குழந்தை இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டேங்கிறாங்க சங்கரபாண்டி. அப்படியா, அப்ப குழந்தை எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. சீனிவாசா தெருவில் தான் பக்கத்துல தான் இருக்கு சிஸ்டருங்கிறாங்க. ஆமா குழந்தை இருக்கிற இடம் உனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேக்குறாங்க. ஆட்டோக்காரர் இறக்கி விட்டுட்டு வந்தார்ல அவரை ஒரே மடக்க மடக்கி கேட்டுட்டேங்கிறாங்க. அப்பாடா இப்பதான் நீ உருப்படியான வேலை செஞ்சிருக்கேன்னு சொல்றாங்க தாரா. ஆமா அந்த குழந்தை கூட யார் இருக்கான்னு கேட்டியாங்கிறாங்க. அதெல்லாம் கேட்கல, அதுக்குள்ளேயே அவன் என்ன சந்தேகப்பட்டேன் சிஸ்டர், சரி இது வரைக்கும் தெரிஞ்சதும் சந்தோஷம்னு நான் வந்துட்டேங்கிறாங்க. சிஸ்டர் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த குழந்தைய காலி பண்றதுக்கு ரெண்டு ரவுடிகளையும் கூட்டிட்டு வந்திருக்கேன், கீழே தான் இருக்காங்க, வாங்க போய் பார்க்கலான்னு கூட்டிட்டு போறாங்க. சிஸ்டர் அந்த குழந்தை நல்லா உங்களை வச்சு செய்து மறுபடியும் நீங்க பீச்சாங்கையில தான் சாப்பிட மாதிரி பண்ணிருச்சு பாத்தீங்கல்லங்கிறாங்க. டேய் போக போறியா இல்லையாடா அப்படின்னு மிரட்டுறாங்க. அச்சோ சிஸ்டர் குழந்தை மேல இருக்கிற கோபத்தை நம்ம மேல காட்டுதே, சரி சரி வாங்க ரவுடிங்க வெயிட் பண்றாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. ரவுடிங்களை வந்து தாரா பாக்குறாங்க. நாங்க என்ன பண்றதுன்னு ரவுடிங்க கேக்குறாங்க. சீனிவாசா தெருவில் ஒரு குழந்தை இருக்கு, அது இப்பதான் சமீபத்துல தான் பிறந்திருக்கு, அந்த குழந்தைய தேடி கண்டுபிடிச்சு நீங்க கொல்ல, சரி அதுக்கு ஏதாவது அட்வான்ஸ் இருக்காங்கிறாங்க. 5 லட்சம் ரூபாய் எடுத்து கொடுக்குறாங்க சங்கரபாண்டி. அந்த குழந்தைய கொல்லுவீங்களோ இல்ல தீயில போட்டு எரிப்பீங்களோ எதுவா இருந்தாலும் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பணும்னு சொல்றாங்க தாரா. இந்த பக்கமா சங்கரபாண்டி அச்சோ இவ சரியான கொலகாரி தான் நினைக்கிறாங்க. மேடம் குழந்தைய கொல்லணும்னு சொல்லிட்டீங்க, ஆனா எந்த குழந்தைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே, போட்டோவும் இல்லை யார் குழந்தைன்னு தெரியாம எப்படி போய் குழந்தைய கொல்றதுங்கிறாங்க. டே இங்க பாருங்கடா, குழந்தை மேல கையை வச்சு பாருங்க, அது உங்களுக்கு தானா தெரியுங்கிறாங்க சங்கரபாண்டி. அந்த குழந்தைய தொட்டாவே ஆட்டோமேட்டிக்கா ஏதாவது ஒரு மாற்றம் தெரியும், அதனாலதான் அந்த காரணத்தை வச்சு தான் சங்கரபாண்டி சொல்றா, நீங்களும் போய் எந்த குழந்தைன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க கை தொட்டு பாத்தீங்கன்னாவே நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க, அந்த குழந்தைய கொண்டுட்டு வந்துருங்கன்னு சொல்றாங்க. ரெண்டு ரவுடிங்களும் குழப்பத்தோட என்னடா குழந்தைய கை வச்சு பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றாங்களே, என்னடா பண்றது அப்படிங்கிறாங்க.
தாரா.
சரி சரி வா போய் தேடி பார்க்கலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. அங்கங்க வீட்டுல எந்தெந்த வீட்டுல குழந்தை இருக்குன்னு தேடிக்கிட்டே போறாங்க ரவுடிங்க. சார் இப்ப போன ரவுடிங்க ரெண்டு பேரும் உயிரோட திரும்பி வருவானான்னு கேக்குறாங்க. ஏன்டா அப்படி கேக்குறேன்னு கேக்குறாங்க. இல்ல அந்த ஆளை வந்தான் அந்த குழந்தைய தொட்டதும் பாம்பு கடிச்சு அவன் செத்து போயிட்டான், இவனுங்களுக்கு என்ன நிலைமையோ தெரியலையே, கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு பேசாம இரு அப்படின்னு தாரா மிரட்டுறாங்க. சங்கரபாண்டியன் சரின்னு இருக்காங்க. இந்த பக்கமா டே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போனா குழந்தைய கண்டுபிடிக்க முடியாது, ஆளுக்கு ஒரு பக்கமா போலான்னு போறாங்க. குழந்தைய தாத்தா தொட்டில வச்சுட்டு பால் ஆத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ரவுடிங்க ரெண்டு பேரும் தேடிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. தாத்தா குழந்தைய காப்பாத்தி மாரி சூர்யா கையில ஒப்படைப்பாங்களாங்கிறதையும் நம்ம நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.